Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கமலுடன் நடிக்காமல் போன புகழ்பெற்ற நடிகர்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமல் சிறு வயதில் 1960லேயே நடிக்க வந்தவர். கதாநாயகனாக 1975இல் பட்டாம்பூச்சி என்ற படத்தின் மூலம் நடிக்க வந்தார். அதற்கு முன் துண்டு துண்டு வேடங்களில் நடித்து வந்தார். கமலுடன் நிறைய பெரிய முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். ஆனால் இதுவரை இப்போது வரை நடிக்காமல் போன நடிகர்கள் பட்டியலை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் காண்போம். கமலுடன் நடிக்காத பிரபல நடிகர்கள்: முரளி, விக்ரம், விஜய், அஜித், கார்த்திக், சூர்யா, கார்த்தி, சரத்குமார், பாக்கியராஜ், ராஜேந்தர், பிரசாந்த், தியாகராஜன், தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன், விஷால், ஜெயம் ரவி. இந்த நடிகர்கள் அனைவருமே புகழ்பெற்ற நடிகர்கள் ஆவார்கள். இவர்கள் அனைவரும் கமலுடன் ஒரு படத்தில் கூட நடிக்கவில்லை. இனிமேலாவது நடிப்பார்களா என்பதும் தெரியவில்லை. சில நடிகர்களுக்கு இனிமேல் வாய்ப்பும் வரலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.